ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா மயிலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே மயில் வந்து யாருக்கும் தெரியாமல் வெளியில் வந்து பேசிகிட்ருக்காங்க. சொல்லு சகல, என்ன விஷயம் அப்படின்னு போதும், ஆமாம் ரேவதி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னதும் உடனே நம்ம மயில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிறாங்க. பாவம் அப்பா ரொம்ப அப்செட்டில் இருந்துட்டுருக்கா அப்படின்னதும், சரிங்க நான் உடனே கிளம்பி ரேவதியை பார்க்க வரேன்னு சொல்லுங்க அப்படின்னதும், ஐயோ அந்த காரியம் மட்டும் பண்ணிடாதப்பா, இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தால் நான் அங்கே இருப்பேன், ரேவதி கிட்ட விஷயத்த சொல்லுங்க அப்படின்னுட்டு கார்த்திக் ஃபோனை வச்சதும், ஐயோ சகல வேற இங்கே வாரேன்னு சொல்லிட்டாரு, இப்போ அத்தை இருக்கிற கோபத்துக்கு இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் நடக்க போகுதோ தெரியலையே, ஆண்டவா நீதான் எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்கணுங்கிற மாதிரி உடனே மயில் யோசிச்சுட்டு நேராக விஷயத்த போய் ரேவதி கிட்ட சொல்றாங்க. இங்க பாரு ரேவதி, அழாத, இன்னும் கொஞ்ச நேரத்தால சகல உன்னை பார்க்க வருவாரு அப்படின்னதும், என்ன மாமா சொல்றீங்க, ஏற்கனவே அம்மா அவ்வளோ கோபத்துல இருக்காங்க, அவரை வந்தா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு போதும் நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேம்மா, ஆனா சகல கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு போதும் உடனே எல்லாரும் கொள்ள இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் வராங்க. கார்த்தியை பார்த்து சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. ஏய் நில்லுடா, எதுக்காக இங்கே வந்த நீ அப்படின்னு போதும் கார்த்திக் எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா மறுபடியும் உன்னை பேசி மயக்கிறதுக்காக வந்திருக்கா, இங்கே பாரு, அதான் அவ்வளோ தூரம் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அக்கா இங்கே வந்துட்டால, பின்ன எதுக்குடா இங்கே வந்த, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து சொன்னதும் உடனே கார்த்திக் வந்து இங்கே பாருங்க, நான் ஒன்றும் உங்க கூட பேச வரல அத்தை, இங்கே பாருங்க ரேவதி ரொம்ப அப்செட்ல இருக்கா, நான் ரேவதி கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணும், பேசிட்டு இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு போதும், இங்கே பாரு நீ எதுவுமே பேசி கிழிக்க தேவையில்லை, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து வெளியில போ அப்படின்னு போதும், இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, இங்கே பாரு மாப்பிள்ளை நம்ம பொண்ணு கூட பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஏன்னா அவர் கட்டின தாலி நம்ம பொண்ணு கழுத்துல இருக்கு, அதனால அவர் என்னதான் பேச வந்திருக்காருன்னு கேட்போம், எதுக்காக இப்படி கோவப்படுற அப்படின்னு போதும், ஓஹோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு நடந்த விஷயம் தெரியாதுல்லங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி ராஜராஜனை திட்டுறாங்க. இங்க பாருங்க எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, ரேவதியை பார்த்து பேசிட்டு நான் போயிடுறேன் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி அமைதி ஆயிடுறாங்க. அப்போ கார்த்தி ரேவதியை தனியாக அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க.
இங்கே பாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே அத்தை வந்து என்ன புரிஞ்சு அவங்க மருமகனாக ஏற்றுப்பாங்க. அப்போது நானே இந்த வீட்டுக்கு வருவேன். அது வரைக்கும் இப்படி அழுது மூஞ்சி கசக்கிட்டு இருக்காத அப்படின்னு போது, எப்படி ராஜா, எப்படி என்னால் உன்னை பிரிஞ்சு வாழ முடியும்? உன் கூட நான் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்ட தெரியுமா? ஆனால் கடைசியில் வாழவும் இல்லை, இப்படி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ அம்மா உன்னை மன்னிப்பாங்கன்னு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. இங்கே பாரு, நான் தான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக அத்தை என்ன மன்னிச்சு ஏற்றுப்பாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாறு அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா பின்னாடியே சந்திரா வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் நின்னதும், பாத்தியா எப்படி நான் நினைச்ச மாதிரி உன்னை இந்த வீட்டை விட்டே விரட்டி அடிச்சிட்டேன்னு. இங்கே பாருடா, இனி இந்த வீட்டுக்கு நான் தான் ராணி, நான் சொல்கிறது தான் நடக்கும், இனி என்னோட ராஜ்யம்தான் அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து, இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற எதுவுமே நடக்காது, அதே போல் கூடிய சீக்கிரமே அத்தை என்ன மன்னிச்சு ஏற்றுப்பாங்க, கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னதும், ஓஹோ அக்கா உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாளா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதுடா, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என் கூட மோதாதீங்க, அதுக்கப்புறமா இருக்கிற இடம் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு கார்த்திக் வந்து சவால் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பினதும் சந்திரா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. போடா போ, இதுக்கப்புறமும் அக்கா உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பான்னு நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காதேங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்திரா வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேராக சந்திரா கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் 3 பேரும் லாக்கப்பில் இருக்காங்க. என்னங்க இது கடைசியில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு போதும், அதெல்லாம் விடு சந்திரா, ஆமாம் அந்த சாமுண்டீஸ்வரி இப்போ என்ன சொல்கிறா அப்படின்னதும், நாம் எப்படியோ கஷ்டப்பட்டது வீண் போகலைங்க, இனி என்ன ஆனாலும் சரி கண்டிப்பாக அக்கா அந்த டிரைவர் பையில மன்னிச்சு ஏற்றுக்கவே மாட்டா, இனி அந்த வீட்டில் என்னோட ராஜ்யம் தான் அப்படின்னு போதும், ஆமாம் சந்திரா, அந்த சாமுண்டீஸ்வரி கதையை நாம முடிக்கலாம், அந்த டிரைவர் பயல் கதையை வந்து அந்த சாமுண்டீஸ்வரி முடிச்சிருவா, எப்படியோ எங்களுக்கு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தது கூட கவலை இல்லை, ஆனால் அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து அந்த டிரைவரை பிரிச்சுட்டோம்ல, அதான் மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வில்லி டீம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்க 3 பேரும் உள்ள போயிட்டீங்களே, கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் நம்ம லாயரை வச்சு நான் வெளியில எடுக்கிற வழியை பார்க்குறேன், அத்தை நீங்களும் எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு சந்திரா வந்து காளியம்மாக்கு ஆறுதல் சொல்றாங்க. இங்க பாரு அவளே, முதல்ல எங்களை வெளியில எடுக்கிறது இருக்கட்டும், எனக்கு உள்ள இருக்கிறது இப்போ சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு. அவன் எவ்வளோ புத்திசாலித்தனமா ஆட்டம் போட்டுட்டு இருந்தான், ஆனா அப்படிப்பட்ட அதி புத்திசாலியே நாம மடக்கிட்டோம்னு நினைக்கும் போது எவ்வளோ பெருமையா இருக்கு தெரியுமா? நாம் வெளியில வர இல்லைனாலும் பரவாயில்ல, நாம நினைச்ச மாதிரி அந்த சாமுண்டீஸ்வரி டிரைவர் நிரந்தரமா இல்லாம போகணும் அப்படின்னதும், ஆமா அத்தை, அதுக்கான வேலையை தான் நான் பாக்குறேன், என் அக்காவுக்கு கொடுக்க போற அடியில அவளை காப்பாத்துறதுக்கு யாருமே வரமாட்டாங்க, அதனால எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அத்தை, என்னெல்லாம் செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, அதை பக்காவாக பண்ணிடுறேன். ஏன்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தான் அந்த டிரைவர் பயல் இல்லையே அப்படின்னு போதும். சூப்பர் மவளே, இங்கே பாரு, அந்த டிரைவரை நாம எதுவும் பண்ண தேவையில்லை, அந்த சாமுண்டீஸ்வரியே எதுவும் பண்ணுவான். ஆனால் நாம பண்ண வேண்டியது அந்த சாமுண்டீஸ்வரியை தான். இந்த ஊருக்குள்ள அவளுக்கான மரியாதையே இருக்கக்கூடாது, ஊர் மக்களே அவளை அடிச்சு துரத்தணுங்கிற மாதிரி காளியம்மா வந்து திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்தியை நினச்சி. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வராங்க. உடனே ரேவதி வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறதால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் ஒன்றும் உனக்கு ஆறுதல் சொல்ல வரல, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு போகிறேன். இங்கே பாரு, அவனை தெரிஞ்சோ தெரியாதனமா நம்பி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். நான் பண்ண தப்புலையே மிகப்பெரிய தப்பாக நினைக்கிறது இந்த ஒரு விஷயத்தை தான். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி அவன் கூட நான் உன்னை சேர்ந்து வாழ விட மாட்டேன், அவன் உனக்கு தேவையே இல்லை அப்படின்னு போது ரேவதி வந்து செம்மையா முறைக்கிறாங்க. உங்க இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை பார்ப்பீங்க, உங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, உங்களுக்கு ஒண்ணுனா பிடிக்கலன்னா எங்க வாழ்க்கையை வந்து பிரிச்சிருவீங்க, இதான் அவங்க தாய் பாசமா அப்படின்னு ரேவதி கேட்டதும், இங்க பாரு நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க, அவன் ஒரு துரோகி ரேவதி. இங்க பாருங்கம்மா, உங்க அம்மாவுக்காக உங்க விஷயத்துல ராஜா வேணும்னா உங்களுக்கு துரோகியா இருக்கலாம், ஆனா நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றிணைக்க வந்த ஒரு நல்ல மனுஷனா தான் நான் பாக்குறேன். அது மட்டும் கிடையாது, ஆரம்பத்திலேயே ராஜா பாட்டியோட பேருங்கிற உண்மையும் எனக்கு தெரியும், அதனால ராஜா எனக்கு துரோகம் பண்ண இல்லைங்கிற மாதிரி சொன்னதும் சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னா ஆரம்பத்துல எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் எல்லாரும் சேர்ந்து நாடகம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இப்போ இல்லாம போன உங்க அம்மா உயிரோட வந்துருவாங்களா? நீங்க இப்போ பாட்டி குடும்பத்தை தண்டிக்கிறதால சொல்லுங்க அப்படின்னு போதும். இங்க பாரு, நான் தப்பு பண்றவங்களை கூட மன்னிப்பேன் ரேவதி, ஆனா எப்படி துரோகம் பண்றவங்களை மன்னிக்கவே மாட்டேன். நான் அவனுக்கு கொடுக்குற அடியில அவன் இந்த ஊரை விட்டே போவானா இல்லையான்னு பாரு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போனதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை மறைஞ்சு நின்று பார்க்குற சந்திராவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன உன் புருஷன் கூட சேர்ந்து வாழுவியா? நான் இருக்கும் வரைக்கும் உன்னை வாழவே விட மாட்டேன் ரேவதி. என்ன ஆட்டோலாம் போட்டான் அவன் இந்த வீட்டில் இருக்கும்போதும் அவனுக்கு வைக்க ஆப்புங்கிற மாதிரி நம்ம சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வளமு போல சாமுண்டீஸ்வரிக்கு வேலைக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி சந்திரா திட்டம் போட்ட மாதிரி கொஞ்சம் ரவுடிங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி கதையை முடிக்கிறதுக்காக ஒரு இடத்துல தலைமறைவாகி நிற்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் போட்டு என் அக்காவை காப்பாத்துறதுக்கு இனி யாருமே வரமாட்டாங்க, அதனால எப்படியாச்சும் எங்கள் அக்கா கதையை முடிச்சிருங்க அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி கிளம்புற டைம் எல்லாத்தையும் செட் பண்ணி சந்திரா வந்து ரவுடிங்களை செட் பண்ணி எப்படியோ சாமுண்டீஸ்வரி கதையை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.